டே கதிரேசா.
டேய் ராமு, உன்னை பார்த்து எம்பிட்டு நாள் ஆகுதுடா, எப்படிடா இருக்க? எனக்கு என்னடா, நான் நல்லா இருக்கேன், ஜம்முன்னு இருக்கேன். வாடா வீட்டுக்கு வந்துட்டு போடா. டேய் எனக்கு ஒரு அவசரமான வேலைடா, நான் இன்னொரு நாள் வரேன்டா.
அதெல்லாம் முடியவே முடியாது. எவ்வளோ நாள் கழிச்சு மீட் பண்ணியிருக்கோம். வா, வீட்டுக்கு வந்து ஒரு வா காப்பி தண்ணி குடிச்சிட்டு போ. இங்க பக்கம் தான் என் வீடு, வா.
அம்மா அம்மா, இங்க சீக்கிரம் வந்து பாருங்க யார் வந்திருக்காங்கன்னு.
யாருப்பா அது? யார கூட்டியாந்துருக்க?
என்னம்மா என்ன அதுக்குள்ள மறந்துட்டீங்களா? மாங்காய், புளி, கொய்யாக்கா.
அடடே எப்பா கதிரு, நீயா? எம்பிட்டு நாள் ஆச்சுடா உன்னைய பார்த்து. ஏண்டா நான்லாம் இருக்கன்றதே மறந்துட்ட பத்தியா? என்னடா அப்பப்ப வந்து பார்க்க மாட்டியாடா என்னையெல்லாம்? தாயா பிள்ளையா வாங்கிட்டு இருந்தோம், இப்படி மறந்துட்டியாடா இந்த தாயே?
மாமா அப்படிலாம் இல்லம்மா, அப்படிலாம் பேசாதீங்கம்மா. நான் இப்போ வரைக்கும் என் பொஞ்சாதி கிட்ட சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன் உங்களைய பத்தி. நீங்க வைக்கிற சாம்பார் மாதிரி இந்த உலகத்துல வேற யாருமே வைக்க முடியாதும்மா. இன்ன வரைக்குமே நான் அந்த மாதிரி ஒரு சாம்பார் சாப்பிட்டதே கிடையாது. உங்க கைப்பக்குவம் கைப்பக்குவம் தான்மா. என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
ஐயோ எப்பா எப்பா ஏந்திருப்பா, புள்ள குட்டியோட நல்லா இருக்கணும்ப்பா, நீ ஏந்திருப்பா. சத்த இரு. ஏ புள்ள மீனாட்சி, மீனாட்சி. ஆ சொல்லுங்க அத்தை, என்னாச்சு? யார் இது புதுசா இருக்காங்களே? என்ன மக்கள் தொகை கணக்கெடுக்க வந்திருக்காங்களா? நான் சொல்றேங்க, இவங்க எல்லாம் தப்பு தப்பா சொல்லி போடுவாங்க. அதே போல இந்த வருஷத்துல இருந்து நாங்க தனி கொடுத்துட்டு போக போறோங்க. அதனால நாங்க தனித்தனியா தான் பேர் கொடுப்பேன், எழுதிக்கங்க. ஏங்க ஐயா, நான் சொல்றது கேளுங்க. இவங்க எல்லாம் ஒரு ஆள் ரெண்டு ஆள் விட்டு விடுவாங்க, நான் தான் கரெக்டா சொல்லுவேன். இந்த குடும்பத்துல கொஞ்சம் நல்லா நிறைய படிச்சது நான் தான், அதனால என்கிட்ட கேளுங்க. ஏ பிள்ளை, இது வாயா இல்ல கால்வாயா பிள்ளை? கொஞ்சம் சத்த நேரம் அமைதியா இரு. என்ன சொல்ல வாராங்கன்னே தெரியாம நீ மாட்டுக்கும் பேசிக்கிட்டே போற. அந்த தம்பி நம்ம வீட்டுக்கு வந்தவர் விருந்தாளி பிள்ளை, அடக்க மடக்கா பேசிக்கிட்டு இருக்காம போ, போய் காபி தண்ணி போட்டு கொண்டு வா. ஓஹோ விருந்தாளியா? சாரிங்க, மன்னிச்சிருங்க, ஏதோ கணக்கெடுக்க வந்துட்டீங்கன்னு நினைச்சுவிட்டேன்.
இல்ல இல்ல பரவாயில்லைங்க.
என்னதான் இருந்தாலும் நான் அப்படி பேசிருக்க கூடாது, மன்னிச்சு விடுங்க. நான் போய் உங்களுக்கு சட்னி காபி தண்ணி கொண்டு வரேன். அட அவ கிடக்காப்பா, அவ அப்படிதான் எனக்கு மடக்கா பேசிட்டு கிடப்பா. நீ எதுவும் மனசுல வச்சுக்காத, உன் அண்ணன் பஞ்சாதிதான்.
ஆமா தெரியுது, பார்த்தாவே தெரியுது. இவ்வளவு வெள்ளந்தியா இருக்காங்க. இதுல என்னம்மா தப்பா எடுத்துக்கிறதுக்கு இருக்கு? ஏன் அண்ணன் ஒய்ஃப் தானே.
சரிப்பா, எம்பிட்டு நேரம் நின்னுகிட்டே இருப்பேன், உட்காரு. உனக்கு போய் நானே தின்றதுக்கு ஏதாவது கொண்டு வரேன். அடே நிக்க வச்சு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காதடா, உட்காரு வைடா. எம்பிட்டு வருஷத்துக்கு அப்புறம் வந்துக்குது புள்ள.
ஆ சரிம்மா, வாடா உட்காரலாம். ஏண்டா இன்னும் அப்படிதான் திருட்டுத்தனம் பண்ணிக்கிட்டு தெரியறியா?
அடே நீ வேற, அது அறியாத வயசு, அப்ப ஏதோ தெரிஞ்சு விட்டோம். இப்பயும் அப்படியே இருக்க முடியுமாடா? பொண்டாட்டி புள்ள குட்டின்னு இருக்குல்ல.
டேய் நீ மட்டும் என்ன கொலக்கத்தமாடா பண்ண? சும்மா விளையாட்டுக்கு எல்லாரையும் சீண்டி பார்த்துக்கிட்டு கிடப்ப, அதுல என்ன? யாருக்காகவும் உன் அடையாளத்தை மாத்திக்காதடா. அப்படி இருந்தல்ல அதுதான் நல்லா இருந்துச்சு. இப்ப ஏதோ பெரிய மனுஷன் மாதிரி ஓவரா பிகு பண்ணிக்கிட்டு இருக்கியேடா.
டேய் காலம் மாற மாற எல்லாம் மாறி தானடா ஆகணும். அதான். ஆனா உன்னை பார்த்த உடனே எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குடா. பழைய நினைவுகள்லாம் ஞாபகத்துக்கு வருது.
ஆமாண்டா, நம்ம வாழ்ந்த வாழ்க்கைலாம் தலைகீழா நின்னா கூட திரும்பி கிடைக்காதுல்ல.
தம்பி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கீங்களாக்கா? இந்தாங்க காப்பி தண்ணி எடுத்துக்கோங்க. எப்பா கதிரு, காப்பி தண்ணியை குடிச்சுக்கிட்டே இரு, இந்த சிப்ஸை சாப்பிட்டுக்கிட்டே இரு. ரெண்டு நிமிஷத்துல அம்மா சாப்பாடாக்கி கொண்டு வந்துடுறேன்ப்பா, சாப்பிட தான் போகணும். நீ உங்க வீட்டை சாப்பிட்டு எம்பிட்டு நாளும் ஆகுது கண்ணு. ஹை அத்தை, ரெண்டு நிமிஷத்துல சாப்பாடு செஞ்சிருவீங்களா? ஆ, இவ்வளவு நாள் நீங்க செஞ்சதே கிடையாது. அப்ப உங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் செய்ய தெரியும்னா நீங்க செய்யலாம்ல அத்தை. நான்லாம் செய்ய ஸ்டார்ட் பண்ணனா அரை நாள் ஆகும். அதெல்லாம் பழக பழக வந்துருமுடி. எங்க அத்தை, நானும் நாலு வருஷமா பழகிக்கிட்டு தான் இருக்கேன், ஆனா ஒண்ணும் வர மாட்டேங்குதே. இந்த வாயை குரடி முதல்ல, அப்புறமா ஸ்பீடா வேலை செய்ய வரும்.
அம்மா அதெல்லாம் வேணாம்மா, நான் வரப்ப சாப்பிட்டு தான் வந்தேன். ஒரு முக்கியமான வேலையா வந்திருக்கேன், அவசரமா கிளம்பணுமா.
அட நீங்க வேற சும்மா இருங்க. எங்க அத்தை சாப்பாடு நாங்க சாப்பிட்டதே கிடையாது. உங்களை சாக்கு வச்சாவது நாங்க சாப்பிடுறோம். நீங்க இருந்து சாப்பிட்டு தான் போகணும். முடிஞ்சா நைட் வரைக்கும் இருந்து நைட்டு சாப்பாடையும் சாப்பிட்டு போங்க. அப்பதான் எங்களுக்கு வேலை மிச்சமாகும்.
அண்ணி நீங்க கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா?
ஏன் தம்பி இப்படி கோச்சுக்கிறீங்க? வந்த விருந்தாளிங்க கிட்ட கூடவா பேசக்கூடாது? நானு பேசினா பரவாயில்லையே, உரண்டு இருக்கிற மாதிரி இல்லடி பேசுற. ஆமா, நான் எது பேசினாலும் உங்களுக்கு உரண்டு இருக்கிற மாதிரி தான் தெரியும். எங்க விருந்தாளி, நான் என்ன அப்படியா பேசுறேன்?
ஐயோ ஐயோ அப்படிலாம் இல்ல, ஐயோ ஒண்ணும் இல்ல, என்னால இந்த வீட்டுக்குள்ள பிரச்சனை வந்துட போகுது. நான் முதல்ல கிளம்புற வழியே பாக்குறேன்.
ஏண்டி சும்மா இருடி. உன் தம்பி பாரு, நீ பேசுறதை கேட்டு பயந்துகிட்டு கிளம்பி போறேங்குது பாரு. எப்பா எம்புட்டு நேரம் காப்பியை கையிலே வச்சிருப்ப, குடிப்பா.
ஐயய்யே என்ன இது, காப்பி தண்ணியா கழனி தண்ணியான்னு தெரியலையே.
கெஸ்ட் கெஸ்ட், நான் போட்ட காப்பி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. கெஸ்ட்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, டேஸ்டா இருக்கு.
எது காப்பி தண்ணி நீ போட்டியா? அடே மவனே குடிக்காதடா.
அம்மா நான் முன்னாடியே குடிக்கலம்மா.
ஏண்டி நீ என்ன தடி காப்பி தண்ணி போட்ட? என் சின்ன மருமக எங்கடி? அவளை போட சொல்ல வேண்டியதுதானே. உன்னைய தான் நான் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்லடி. ஏன் நான் போட்டா என்ன? புது விதமான காப்பி ட்ரை பண்ணியிருக்கேன். தோ நம்ம கெஸ்ட்டுக்கு கூட அது பிடிச்சிருக்கு. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அவர் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னாரு. நீங்க கேட்டீங்கல்ல. நீங்களும் குடிக்கிறீங்களா அத்தை? உங்களுக்கு நான் போட்டுட்டு வரேன். ஐயோ அம்மா தாயே, என்னால மறுபடியும் ஆஸ்பத்திரி போய் படுத்து கிடக்க முடியாதும்மா. எனக்கு வேணாம் தாயே. எப்பா டேய் கதிரே குடுத்துடுறா அந்த கிளாஸ.
ஏம்மா நான் குடிக்கிறேன், பரவாயில்ல.
அடி கிறுக்கு பையலே குடுடா, நீ நல்லவன் தான், அதுக்காக இந்த அளவுக்கு நல்லவன் நடிக்காதடா, குடுறா. ஏங்க நெசமா சொல்லுங்க, என் காப்பி நல்லா இல்லையா? ஏங்க நெசமா சொல்லுங்க, என் காப்பி நல்லா இல்லையா?
நல்லா இருந்ததுங்க, நல்லா இருந்தது, புதுவிதமா இருந்ததுங்க. இது வரைக்கும் ஆனால் இந்த மாதிரி காப்பி தண்ணி நான் குடிச்சது இல்லை.
ஆ அப்படி சொல்லுங்க.
ஆனால் இது மாதிரி வேற யாருக்கும் போட்டு கொடுத்துடாதீங்க.
ஏன்?
ஆமாங்க, அவங்க உயிருக்கு உத்தரவாதம் இல்லைல்ல, அதனால தான் சொல்கிறேன்.
எப்பா மன்னிச்சிடா கதிரு, ஒரு அவசரத்தை சொல்லி கொடுங்க எல்லாத்துக்கும் அந்த கேக்கையும் போடான்னு கொடுத்து போட்டா. உங்களுக்கெல்லாம் பொறாம, நான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா செய்யறேனேன்னு. ஏண்டி அப்படி என்ன தடி பண்ணி காப்பி போட்ட நீ இப்படி காரி துப்புற அளவுக்கு இருக்கு? அத்தை நீங்க சொன்ன மாதிரி நான் காப்பி போட்டேன். பால் வச்சு சுட வச்சு காஃபி தூள் போட்டேன், சக்கரை போட்டேன். அப்புறம் நீங்க தானே கொஞ்சம் காப்பி தண்ணிக்கு எடுத்துட்டு வர சொன்னீங்க, அதனாலதான் காப்பி கூட மறுபடியும் கொஞ்சம் தண்ணி நிறைய ஊற்றி எடுத்துட்டு வந்தேன். ஏடி ஏடி காப்பி தாண்டி உன்னை கேட்டேன், காப்பி தண்ணி. ஓ காப்பி தண்ணின்றது நீ தண்ணி. ஏண்டி இப்படி இருக்க? ஏண்டி ஏண்டி பெரிய மருமகடி நீ, இந்த மாதிரி யாரும் இருப்பாங்க? சும்மா நீங்க எல்லாத்தையும் பண்ணிட்டு என்ன திட்டாதீங்க அத்தை. நீங்க சொன்னதுதான் நான் செஞ்சேன்.
அம்மா நேரம் ஆச்சும்மா எனக்கு, நான் கிளம்புறேம்மா.
எப்பா அந்த ஸ்நாக்ஸ் யாவது சாப்பிட்டு போப்பா.
ஐயோ வேணாம்மா, காப்பி தண்ணி குடிச்சதே ஏற்கனவே கலக்குதுமா.
மேற்கொண்டு
மேற்கொண்டு இதையும் சாப்பிட்டேன்னா அப்புறம் அவ்வளவுதாம்மா. முக்கியமான வேலை இருக்குமா, இல்லைன்னா கூட நான் கிடந்துருவேன் வீட்லேயே. வேலை கெட்டு போச்சுன்னா அப்புறம் அவ்வளவுதாம்மா.
சரிடா, இன்னொருக்கா இந்த பக்கம் வரப்ப மறக்காம இங்க வாடா.
ஆமாம் கண்டிப்பாக வரேம்மா, மறக்காம வரேன். டேய் நான் போயிட்டு வரேன்டா. சரிடா கதிரு, பார்த்து பத்திரமா போடா. நண்பன்னு நம்பி வந்த கொலகார பாவி காப்பி தண்ணி கொடுக்குறான்னு கொல்ல பார்த்துட்டாங்க கொஞ்ச நேரத்தில். கடவுளே, முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ணணும். பா காப்பி தண்ணியா அது?
நிக்கிறா பாரு, போடி போ. போய் ஏதாவது ரீல்ஸ் பாரு, ரீல்ஸ் பண்ணு, இல்லைன்னா யூடியூப் பார்த்துன்னு கிடப்போ. அத்தை நான் இன்னைக்கு சமைக்க போறேன் அத்தை. எம்மா தாயே தெய்வமே, அந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணிடாதம்மா, போம்மா. என் சின்ன மருமகளே சமைக்கட்டும். சோ ஸ்வீட் அத்தை. எங்க அம்மா கூட என்னை இப்படி பொத்தி பொத்தி பாதுகாத்ததில்லை, நீங்க என்னை எப்படி பாதுகாக்கிறீங்க? I love you அத்தை. என்ன ஒரு வேலையும் செய்ய விட மாட்டீங்க. எங்க அம்மா கூட இதை செய்ய அதை செய்யல என்னைய வேலை வாங்கிக்கிட்டே இருக்கும் தெரியுங்களா?
உங்களை வேலை சொல்லிட்டு திரும்பவும் அதே வேலையை வந்து செஞ்சிருப்பாங்க இல்லையா நீ? கரெக்டா?
ஐயோ தம்பி, எப்படி கூட இருந்து பார்த்த மாதிரி சொல்றீங்க? ஆமா ஆமா, நான் வேலை செய்ய சொல்லிடுவாங்க என்ன. நான் போய் செஞ்சேன்னா திரும்பவும் அந்த வேலை வந்து எங்க அம்மா செய்வாங்க.
ஏன் அப்படி பண்றீங்க நீங்க கேட்டிருக்கீங்களா?
ஐயோ இல்லையே தம்பி, நெக்ஸ்ட் டைம் நான் கேட்கறேன்.
ஆ ஆ, கேளுங்க கேளுங்க. கேட்டு பார்த்துட்டு வந்து என்கிட்ட சொல்லுங்க அண்ணி.
ஆ ஓகேப்பா. எனக்கு மட்டன் குழம்பு எப்படி கத்துக்கிறேன் நானு. யூடியூப் போய் பார்க்கணும். வரட்டா? அம்மா தாய் குழம்பே கிளம்பு. அத்தை, இப்போ நீங்க சொன்னதுக்கு நான் கேட்டுட்டேன். ஆனா நைட்டுக்கு நான் தான் மட்டன் குழம்பு வைப்பேன், நீங்க எல்லாம் சாப்பிடுறீங்க. சொல்லிட்டேன், இதுதான் ஃபைனல். நீங்க எத்தனை தடவை என்கிட்ட சொல்லி நான் கேட்டிருக்கேன். நான் ஒரு தடவை சொல்றது நீங்க கேக்குறீங்களா? கேளுங்க அத்தை, நைட்டு நான் சமைக்கிறேன். ஐயோ அம்மா, உனக்கு கை வலிச்சிச்சுன்னா என் உயிர் போயிடுமா. அந்த மாதிரிலாம் நீ வேலைலாம் செய்யக்கூடாது. போ, போய் உட்காரு, போ உட்காந்து படம் பாரு, ஏதாவது பண்ணு போ, மேக்கப் பண்ணு, ஏதாவது பண்ணு போ. என்ன மேக்கப்லாம் பண்ணாம சிம்பிளா இருக்கிற மாதிரி இருக்கு. போ, போய் மேக்கப் பண்ணு போ. ஆ ஆமா அத்தை, ஃபர்ஸ்ட் மேக்கப் பண்ணணும், அப்புறமேட்டு தான் போயிட்டு குக்கிங் எப்படி பண்றதுன்னு கத்துக்கணும். வர நேரம் ஆகுது. போத்தா தாயி போ.